பாரதிய ஜனதா கட்சியோட ஆதரவாளர்களுக்கு இத்தனை ஃப்ரீடம் இருக்குது. இன்றைக்கி அவங்களால ஆடியோ போட முடியுது, அவங்களால இன்றைக்கி உருக்கமாக ஒரு மெசேஜ் போட முடியுது. அவருக்கு மேலே பல வழக்குகள் பல வருடங்களாக இருக்கிறது. அவர்கள் மேலே எந்த நடவடிக்கையுமே இல்லை. அவர்களால் அவர் கொடுத்த ஒரு புகார் வந்து பொய் புகாரா உண்மையான புகாரா என்று தெரியாமலே ஒரு கஸ்டடியல் டெத்தும் நடந்திருக்குது. அதை குறித்தும் வந்து எந்தவித பெரிய அக்கறையும் இல்லை. காரணம் பாரதிய ஜனதா கட்சியின் பின்புலம். அவர் பாரதிய ஜனதா கட்சியின் ஆதரவாளராக இருப்பது மட்டுமல்லாமல் மதுரைக்கு போகலான்னு முதல் முதலாக ட்ரைப்ஸ் தமிழ்லேருந்து அரவிந்த் தோழர் அவர் தான் இந்த திட்டத்தை வந்து முன்னெடுத்தார். இந்த மாதிரி போகலாம், நேரில் போய் நம்ம பார்ப்போம், இந்த மாநாடு எப்படி இருக்குது அப்படின்னு, முருக பக்தர் மாநாடு அப்படின்னு சொல்லியிருக்குது. இது போனால் அங்கே என்ன நடக்குது அப்படின்னு பார்க்கலான்னு. இந்த மாநாடு குறித்து நான் அங்கே போய் கடந்து வந்த அனுபவங்களை சொல்கிறதுக்கு முன்னாடி இன்றைய சூழலில் பரபரப்பாக பேசப்பட்டிருக்கிற அஜித்குமார் கஸ்டடியல் டெத்தில் Nikitha அப்படிங்கிறவங்க பேர் அடிபட்டு இருக்குது. இந்த கஸ்டடியல் டெத்துக்கு உடனடியாக நீதிமன்றம் களத்தில் இறங்கி நீதிபதி தாறுமாறாக லெஃப்ட் ரைட் வாங்கி உடனடியாக விசாரணைலாம் மிக வேகமாக நடந்துட்டு இருக்குது. அது எல்லாமே பாராட்டுக்குரியது. அதே போல் இந்த திருப்பரங்குன்றத்தில் இந்த பிரச்சனை நடந்தப்போ இது பிரச்சனைக்குரியது, இதற்கு அடுத்ததாக இவர்கள் நடத்த போகிற இந்த மாநாடு வந்து பிரச்சனைக்குரியது அப்படின்னு சொன்னப்போ இந்த நீதிமன்றம் வந்து பெருசாக வந்து கேள்விகள் எழுப்பலை. முடிந்த அளவு அவர்களுக்கு சாதகமாகவே இருந்தது போல் ஒரு தோற்றம் உருவாகிருக்குது. மதுரையில் வாஞ்சிநாதன் தோழர் மற்றும் அவர்களுக்கு கூட இருக்கிற அத்தனை தோழர்களும் மதுரை மாவட்ட மதுரை மத நல்லிணக்க அமைப்பு எடுத்த முயற்சினால்தான் அந்த திருப்பரங்குன்றம் இஷ்யூலையும் சரி, இந்த முருகன் மாநாட்டிலும் சரி, அவர்கள் தங்களது வாயை சற்று கட்டி கொண்டு பேசினார்கள். ஆக Nikitha என்கிற பாரதிய ஜனதா கட்சியோட ஆதரவாளர்களுக்கு இத்தனை ஃப்ரீடம் இருக்குது. இன்றைக்கி அவங்களால ஆடியோ போட முடியுது, அவங்களால இன்றைக்கி உருக்கமாக ஒரு மெசேஜ் போட முடியுது. அவருக்கு மேலே பல வழக்குகள் பல வருடங்களாக இருக்கிறது. அவர்கள் மேலே எந்த நடவடிக்கையுமே இல்லை. அவர்களால் அவர் கொடுத்த ஒரு புகார் வந்து பொய் புகாரா உண்மையான புகாரா என்று தெரியாமலே ஒரு கஸ்டடியல் டெத்தும் நடந்திருக்குது. அதை குறித்தும் வந்து எந்தவித பெரிய அக்கறையும் இல்லை. காரணம் பாரதிய ஜனதா கட்சியின் பின்புலம். அவர் பாரதிய ஜனதா கட்சியின் ஆதரவாளராக இருப்பது மட்டுமல்லாமல் பேக்ரவுண்டில் அவருக்கு என்னென்ன தொடர்பு இருக்குன்னு தெரியல. இது எல்லாமே விசாரிக்கப்பட வேண்டும். இந்த இடத்துல இருந்து நான் அந்த திருப்பரங்குன்ற இஷ்யூவையும் நீதிமன்றம் வந்து எப்படி பார்க்குது அப்படிங்கிறதையும் சிந்திக்குமாறு நான் கேட்டுக்கிறேன். மதுரைக்கு போய் இறங்குனதுமே மாட்டுத்தாவணி பஸ் ஸ்டாண்டில் நீங்கள் இறங்குனதுமே என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஃப்ளாகு. நான் இதுக்கு முன்னாடி பார்த்த மதுரையும் அன்றைக்கு பார்த்த மதுரையும் வேறு மாதிரி இருக்குது. அனைத்தும் முருகர் படம்லாம் இல்லை, அதில் உள்ள பார்த்தீங்கன்னா எல்லாமே இந்து முன்னணி கொடிகள் தான்.
எங்கே பார்த்தாலும் அந்த மதுரை பஸ் ஸ்டாண்டை சுற்றி, மதுரை பஸ் ஸ்டாண்டை விட்டு நீங்கள் அப்படியே அடுத்தடுத்த டவுனில் வேறு வேறு இடத்துக்கு போனீங்கன்னா அங்கே இருக்காது. அதுக்கப்புறம் நேராக அந்த மாநாடு நடக்கிற இடத்துக்கு பக்கத்தில் போகும்போது அத்தனை பாலங்களிலும் எங்கெங்கெல்லாம் பாலங்கள் இருக்குதோ அத்தனை பாலங்களிலும் கொடிகள் தான். இந்த கொடிகள் எல்லாமே ஆரஞ்சு கலரில். நாம் சின்ன வயசில் பார்த்த அனுமன் வந்து ஒரு விளாட்டு, ஒரு சூப்பர்மேன் மாதிரி ஹீமன் மாதிரி இருந்த அனுமன் இன்றைக்கி வந்து ஆரஞ்சு கலரில் மிக கோரமாக சித்தரிக்கும்ல, அந்த கோர முகத்தை தான் அந்த வந்து இந்து முன்னணியோட அந்த கொடிகள் வந்து நமக்கு காட்டிகிட்டு இருந்தது. போனது மதுரையில் வந்து வாஞ்சிநாதன் தோழர்கிட்ட ஒரு இன்டர்வியூ எடுத்துகிட்டு மதுரை மாநாடு நடக்கிற அந்த சம்பவம் இடத்துக்கு முந்தின நாளில் போயிட்டோம். சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை மாநாடுனா 21ஆம் தேதி மதியமே அங்கே போயிட்டோம். அங்கே போனால் ஒரு ஆறு செட்டு வச்சுருக்கிறாங்க. அந்த அறுபடை முருகனோட 6 கட் அவுட் மாதிரி. இப்போ நம்ம ஊர்லலாம் நடத்துவாங்க, டைட்டானிக்னு திடீர்னு வைப்பாங்க. டைட்டானிக் கப்பல் மாதிரி போட்டு ஒரு செட்டப் பண்ணி வச்சுருவாங்க. 10 ரூபா 20 ரூபா டிக்கெட் வாங்கிட்டு போவாங்க, கூட்டம் அம்மும். எங்கள் ஊர்லலாம் அப்படி தான். திருநெல்வேலியில் தாஜ்மஹால் செட்டப் போட்டாங்க. நானே போய் பார்த்துட்டு வந்தேன். நான் நேர்லேயும் பார்த்துருக்கேன், ஆனாலும் போய் பார்த்துட்டு வந்தேன். ஸோ அதே மாதிரி அங்கே கூட்டம் அம்முது. என்ன கூட்டம் அப்படின்னா, அனைவரும் முருகனை பார்க்க வந்த பக்தர்கள். அவர்கள் யாரும் வந்து சங்கி கும்பல் கிடையாது. முந்தின நாள் நாங்கள் போனப்போ பார்த்ததை சொல்கிறேன். அந்த பக்தர்கள் அதனை கடந்து நீங்கள் அங்கே பார்த்தீங்கன்னா நிறைய போர்டு, அதாவது தமிழ் கடவுள், நாங்கள் தமிழுக்கு நெருக்கமாக இருக்கிறோம் அப்படின்னு இந்த சங்கி கும்பல் வந்து ஏகப்பட்ட போர்டு வச்சுருக்கு. பல வித சித்தர்கள் போர்டு. இந்த சித்தர்கள் போர்டில் 2 சித்தர் தான் எனக்கு தெரிஞ்சிருந்தது. ஒன்று ஔவையார், இன்னொருத்தர் பேர் இப்போ நான் மறந்துட்டேன். அந்த ஔவையாருக்கும் அவங்க என்ன பெருமையாக என்ன எழுதியிருக்காங்கன்னா, இவரிடம்தான் வந்து சுட்ட பழம் வேண்டுமா சுடாத பழம் வேண்டுமான்னு முருகன் கேட்டார். இப்படிலாம் வந்து அந்த போர்டில் வந்து சித்தரிச்சிருக்காங்க. இதுக்கு அடுத்து இன்னொரு போர்டு வச்சுருக்காங்க. ஒரு 10 போர்டு இருக்குது. எங்கே வந்து முருகனோட அந்த அறுபடை முருகனோட செட் அவுட் இருக்குதோ, அந்த கட் அவுட் இருக்குதோ, அதுக்கு வலது பக்கமும் இடது பக்கமும் பார்த்தீங்கன்னா ஒரு 10 போர்டு வச்சுருக்காங்க. இந்த போர்டெல்லாம் என்ன எழுதியிருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மோதிரம் அணிவது ஏன், பெண்கள் மரபு ஆடைகளை அணிவது ஏன், ஏன் அவசியம் அப்படின்னு ஒரு அம்மா ஒரு குழந்தைக்கு சொல்லிக் கொடுக்குற மாதிரி ஒரு ஃபோட்டோ. அப்புறமா காது குத்தப்பட வேண்டிய ஏன், அப்புறமா பூப்புனித, அது என்ன சொல்கிறாங்க, சடங்கு விசேஷம் போகல, பூப்புனித எய்து விழான்னு சொல்லுவாங்களே, இந்த விழா ஏன் நம்ம வந்து செய்யணும், இப்படி எல்லாமே வந்து அந்த போர்டுலெல்லாம் நாம் எதெல்லாம் விட்டொழிச்சு முன்னாடி போகிறோமோ அது எல்லாத்தையும் அவங்க வந்து அங்கே வந்து குளோரிஃபை பண்ணுறாங்க. இதெல்லாம் நம்ம செய்யணும் அப்படின்னு இன்டெரக்டாக செய்கிறாங்க. அந்த கூட்டம் வந்து அறுபடை முருகனை தரிசித்து வெளியில் வர இடத்துல சின்ன புக் ஸ்டால் போட்டிருக்காங்க. அதில் கோவால்கள் முதற்கொண்டு எல்லாருடைய புத்தகங்களும் அங்கே அடுக்கப்பட்டிருக்குது. இப்போ நான் ஃபோன் பண்ணேன் கரிகாலன் தோழருக்கு, ட்ரைப்ஸ் தமிழ் கரிகாலன் தோழருக்கு ஃபோன் பண்ணி, தோழர் இந்த மாதிரி காதில் வந்து கம்மல் போடுறது எதற்கு, மூக்குத்தி போடுறது எதற்கு, இதெல்லாம் வச்சுருக்காங்களே, இதெல்லாம் எதுவும் பயன் இருக்குதா, இதெல்லாம் அறிவியல் பூர்வமாக உண்மைன்னு சொல்கிறாங்களே அப்படின்னா, அவர் வந்து ஈஸியாக சரி அடுத்த தடவை வரும்பொழுது மோடி அமித்ஷா இவங்கெல்லாம் வருவாங்கள்ல, அவங்களுக்கு காதில் கம்மல் குத்தி மூக்குத்தி குத்தி உட்கார வைங்க, அப்படியாவது அறிவு வருதான்னு பார்ப்போம் அவங்க சொல்கிறபடி அப்படின்னு அவர் கலாய்ச்சி விட்டுட்டு இருக்கிறாரு. ஸோ இந்த செட்டப்லாம் கடந்து பார்த்தீங்க அப்படின்னா அங்கே வந்தது மொத்தமும் 6 நாட்களில் தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் கூட்டம் கூடிட்டே இருந்தது. அது என்ன காரணம் அப்படின்னா, அதுக்கான காரணம் முருக பக்தர்கள் மட்டும்தான். இயல்பாகவே நாங்கள் பேசின வரைக்கும் மதுரையில் இருக்கிற மக்களுக்கு முருகர் மீது மிகுந்த பற்று இருக்குது, பக்தி இருக்குது. இப்போது இன்னொன்று வந்து அங்கே இருக்கிறவங்களே சொன்னது என்னென்னா, அது ஒரு பொருட்காட்சி மாதிரி எங்களுக்கு, நான் சொல்லலை, அங்கே இருக்கிறவங்களே சொன்னாங்க. அது ரெக்கார்டு இருக்குது, நம்ம பப்ளிக் பைட்டில் வந்து அதை நீங்கள் பார்க்கலாம். இந்த மாதிரி பப்ளிக் பைட்லேயும் சரி இதுலேயும் சரி எல்லாருமே என்ன சொன்னாங்கன்னா, அது ஒரு பக்திக்காகவும் ஒரு பொழுதுபோக்காகவும் மட்டுமே அந்த முருகர் செட்டப் அறுபடை முருகனோட 6 கட் அவுட்டும் அப்படி தான் இருந்தது. அதற்கு பின்னாடி நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா சேர்கள் போடப்பட்டுட்டு இருக்குது. ஒரு மிகப்பெரிய ஸ்டேஜ், சிக்கந்தர் மலை இருக்குது இல்லையா, அந்த திருப்பரங்குன்ற மலையை வைத்து ஒரு முருகனை வைத்து ஒரு ஸ்டேஜ். இந்த 6 அறுபடை முருகனையும் அதையும் நீங்கள் கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா மலைக்கும் மடுவுக்கும் உள்ள வித்தியாசம். எனக்கு தெரிஞ்சு இந்த அறுபடை முருகன் செட் அவுட் வந்து இந்து முன்னிட்ட கொடுத்துருப்பாங்க, இதை நீ போட்டுக்கோ, இவ்வளோதான் பட்ஜெட்டு அப்படின்னு. ஆனால் மேடையில் நாளைக்கு அண்ணாமலை வரப்போகிறாரு, பவன் கல்யாண் வரப்போகிறாரு, அப்புறமா யார் யோகி ஆதித்யநாத் வரப்போகிறாரு, இவங்களுக்கெல்லாம் இவ்வளோ பெரிய மேடம்னு அதற்கு போடப்பட்ட பட்ஜெட் அதை விட முருகனை விட இவர்களுக்கு தான் அதிக பட்ஜெட் அங்கே வந்து ஒதுக்கப்பட்டிருந்தது அன்று. அத்தனை பேரிடம். அப்புறம் செருப்பு, நீங்கள் வந்து அங்கே பார்த்தீங்கன்னா இவ்வளோ செருப்பு குவியலாக கிடந்தது. என்ன அப்படின்னா அவர்கள் வந்து ஆகம விதிப்படி ஃபாலோ பண்ணுற மாதிரியே அங்கே வந்து செருப்பை கலத்தி போட்டுட்டாங்க. அந்த பொருட்காட்சிகளுக்கு அந்த ஆறுபடை முருகனுக்குள்ளே போயிட்டு நீங்கள் சுற்றிட்டு தரிசிச்சுட்டு வரணும். ஆனால் அங்கே பாதுகாக்கிறதுக்கு எந்த வித அடிப்படை வசதிகளும் கிடையாது. ஒரு செருப்பை பாதுகாக்கிறதுக்கு எதுவும் கிடையாது. இவ்வளோ குவியலாக செருப்பு கிடக்குது, மக்கள் உட்காரதுக்கு இடம் கிடையாது. இப்படி தான் அந்த 6 நாளும் போயிருந்தது. அதற்கு அடுத்த நாள் ஞாயிற்றுக்கிழமை என்றைக்கு வந்து அன்றைக்கி மாநாடு நடக்குதோ அன்னைக்கு காலையில் நாங்கள் வந்து கிளம்பி பப்ளிக் பைட்டு போயிட்டோம். பப்ளிக் பைட்டு கிளம்பையிலேயே நாங்கள் ஒரு பெண்கள் அப்படின்னு ஆரம்பித்தா சரியாக இருக்கும், இல்லை பெண்கள் யாராவது பேசினா சரியாக இருக்கும். மதுரையிலேருந்து போனப்போ மதுரையிலேருந்து 2 வழக்கறிஞர்கள் நின்றுருந்தாங்க. அவங்க ஓவர் கோட், அந்த பிளாக் கலர் கோட்டு போட்டுருக்காங்க. அவங்கள்ட்ட பேசும்போது அவங்க பேச விரும்பலை. மதுரை மாநாடு முருகன் மாநாடு அப்படின்னா அதெல்லாம் அவங்க பேச விரும்பலை. ஆனால் அவங்கள்ட்ட அந்த மொபைலில் நாங்கள் எடுத்த ஃபோட்டோஸை காட்டினோம். மரபு ஆடை அணிவது இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு இந்த மாநாட்டில் சொல்லியிருக்காங்க. நான் திரும்பி போன அந்த வக்கீல் மேடம் திரும்பி வந்தாங்க. வந்து வெளு வெளு வெளுன்னு வெளுத்து விட்டாங்க. இது எல்லாமே வந்து அடுத்தடுத்த ஃபோட்டோஸை நாங்கள் காட்டினோம். கம்மல் எதுக்கு, இந்த மாதிரி பூப்புனித விழா நடத்தணும் இப்படிலாம் இவங்க சொல்கிறாங்கன்னதுக்கு இது எல்லாமே வந்து பெண்களை அடிமையாக்குகிற ஒரு முயற்சி, பெண்களை திரும்பவும் அடிமையாக்கும் ஒரு அத்தனை திட்டமும் இந்த அந்த 10 போர்டுலையும் இருக்குது அப்படின்னு அவங்க ஓப்பனாக சொன்னாங்க. எனக்கு வந்து எப்படி இருந்தது அப்படின்னா, அந்த 10 போர்டும் நம்ம கற்காலன்னு ஒரு ஊருக்கு நம்ம போகிறோம்னு வச்சுக்கோங்க, ஒவ்வொரு போர்டும் ஒரு மைல்கல். இந்த போர்டை கடந்து நம்ம போனோம்னா ஒரு 10 கிலோமீட்டரு கற்காலத்துக்கு நெருக்கமாக போயிட்டோம். இந்த போர்டை கிராஸ் பண்ணிட்டோம்னா இன்னொரு 10 கிலோமீட்டரு நம்ம நெருங்கிட்டோம் அப்படின்னு ஒரு ஆணாக என்னால் இவ்வளோ தான் சிந்திக்க முடிந்தது. ஆனால் அந்த வக்கீல் மேடம் வந்து அவங்க பார்த்ததும் உடனடியாக என்ன சொன்னாங்கன்னா, இது எங்களை அடிமைப்படுத்துகிற விஷயம், ஆடை வந்து என் கம்ஃபர்டபுளுக்கு போட வேண்டியது. சரி, அவங்க வக்கீலாக இருக்காங்க, கூடுதலாக கொஞ்சம் அரசியல் தெரிஞ்சிருந்தது, அவங்க ஒரு அரசியல் பின்னணியில் இருக்கிறதுனால அவங்க அப்படி சொல்கிறாங்க அப்படின்ட்டு செல்ஃபோன் கடை ஒரு முன்னாடி ஒரு ஃபேமிலி நின்றுட்டு இருந்தாங்க.
அங்கேருந்து ஒரு சாதாரண குடும்பத்து பெண் அவங்க சொல்கிறாங்க, என்னங்க நானே பேண்ட் டிஷர்ட் தான் போடுறேன், இதில் என்னங்க இருக்குது, அவன் கம்ஃபர்டபுளுக்கு போடுறதான் ட்ரெஸ்ஸு, யார் இந்த கிறுக்கு பயல இப்படிலாம் கேட்கானுங்க, இப்படி தான் கேட்குறாங்க. ஆக மதுரை மக்களை பொறுத்தவரையில் ஒவ்வொருத்தரையாக நாங்கள் பேசும்பொழுது எங்களுக்கு வந்த நம்பிக்கை இருக்குது பார்த்தீங்களா, அந்த நம்பிக்கை ரொம்ப அலாதியானது. ஒரு வயதான ஆள் திருநீர் வச்சுருக்கிறாரு, குங்குமம் வச்சுருக்காரு. அவர்கிட்ட நாங்கள் மைக்கு நீட்டுறோம், அண்ணே இந்த மாதிரி இங்கே ஒரு murugan maanadu நடக்குதே, எங்கே நீங்கள் போகலையா? நான் எதுக்கு போகணும் அப்படின்னாரு. என்னடா இது இங்கே நெத்தியில் வந்து குங்குமம் வச்சுருக்காரு, சந்தனம் போட்டு வச்சுருக்காரு, நான் ஏன் போகணுன்னு கேட்குறாரு. இல்லை இந்துக்களெல்லாம் ஒன்றிணைப்போம், இந்துக்கள்லாம் வாங்கன்னு சொல்கிறாங்களே, நீங்கள் போகலையா அப்படின்னப்போ, எந்த இந்துக்களை சொல்கிறீங்க, என்னை எப்படி நீ இந்துன்னு சொல்லலாம் அப்படின்னு கேட்டார். இல்லை நீங்கள் திருநீரெல்லாம் வச்சுருக்கீங்க, நீங்கள் குங்குமம்லாம் வச்சுருக்கீங்கன்னா, நான் வச்சுருப்பேன், அது என் விருப்பம், எனக்கு பிடிச்சிருக்கு கடவுள், நான் கும்பிட்டுட்டு போகிறேன். இல்லை இந்துக்களை ஒருங்கிணைப்போன்னு கூப்பிட்றாங்க, அப்புறம் நீங்கள் வரமாட்டேங்க, நீங்கள் போக மாட்டீங்களான்னு கேட்டு திருப்பி அழுத்தி கேட்குறேன். இப்போ அவர் சொல்கிறாரு, எந்த இந்துக்களை அவர்கள் ஒன்றிணைக்க போகிறார்கள்? பிற்படுத்தப்பட்ட இந்துக்களா, தாழ்த்தப்பட்ட இந்துக்களா, இல்லை எந்த இந்துக்களுக்காக இந்த மாநாடு அப்படின்னு அவர் கேட்டார். எனக்கு ஆச்சரியமாக போச்சு. நான் கொஞ்சம் விரிவாக சொல்லுங்கண்ணே அப்படின்னா அவர் வந்து ஒரு தெளிவான ஒரு அரசியல் கிளாஸ் ஒரு 5 நிமிஷத்துக்கு எடுத்துட்டார். எடுத்து முடித்ததும் உங்கள் பேர் என்னென்னு கேட்டால் அவரோட பேர் murugan. அவரோட பேர் murugan, விசிகையில் இருக்கிறேன் அப்படின்னாரு. எனக்கு என்ன ஆச்சரியம் அப்படின்னா, இங்கே வந்து திருமா வந்து திருநீரை வந்து அழிச்சிட்டார் அப்படின்னு இவங்கெல்லாம் டார்ச்சர் பண்ணானுங்க. அங்கிட்ட எங்கிட்டுமா சோசியல் மீடியாவில் ஒரே என்ன சொல்கிறது போஸ்ட்டு, திருநீரை அழித்து விட்டார், இந்து மதத்தை வந்து அவமதித்து விட்டார், இப்படிலாம் போட்டுட்டு இருக்க நேரத்தில் விசிகையில் இருக்கிற ஒரு கடைகோடியில் மதுரையில் இருக்கிற தொண்டன் அந்த திருநீரை வச்சுட்டு சங்கிங்களை செருப்பால் அடிச்சிட்டு இருக்காரு. இதை நான் இங்கே மட்டும் பார்க்கல, எலெக்ஷன் சமயத்தில் கடையநல்லூர், திருநெல்வேலி கடையநல்லூரில் ஒரு பப்ளிக் பைட்டுக்கு போயிருந்தேன். அந்த பப்ளிக் பைட்டில் ஒரு பையன் பேசுகிறான், சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம், ஃபெடரலிசம். என்னடா இது, நான் எந்த ஊரில் இருக்கேன், எங்கள் ஊரில் தான் இருக்கேன்னா இல்லை வேறு எங்கேயும் வந்துட்டேன். தம்பி ஏதோ ஏக்கத்தில் இருக்கியாப்பா அப்படின்னா, ஆமாண்ணே நான் விசிக அப்படின்னாப்புல. எனக்கு ஆச்சரியமாக இருந்தது என்ன அப்படின்னா, திருமாவின் அரசியல், அதாவது அவர் பேசினாருன்னு ஒரு 3/4 மணி நேரம் 1 மணி நேரம் பேசுவார். நம்ம டெய்லி கேமரா போட்டு அங்கேயே நின்றுட்டு இருக்கிறதால பார்த்துட்டே இருக்கிறோம். அவருடைய பேச்சு வந்து கடையநல்லூர் வரைக்கும் மதுரை வரைக்கும் அவருடைய தொண்டர்களை வந்து இந்த மாதிரி ஒரு சிந்தனையில், அதாவது இந்திய அரசியலமைப்பு சட்டம்னா என்னது, யார் இந்து, இந்துக்களுக்கு என்ன பிரச்சனை, நாம் யார், இத்தனை அரசியல் தெளிவு அவர் கொடுத்துருக்காரு அப்படிங்கிறத நினைக்கும் பொழுது இவர்கள் இந்த திருநீர் அழிச்சிட்டிய திருமா, திருநீர் அழிச்சிட்டிய திருமான்னு கேட்டுட்டு இருந்ததெல்லாம் அவர்கள் தொண்டர்களிடம் இவர்கள் பேசிவிட்டு அதுக்கப்புறம் திருமாவை போய் சந்திக்கலாம். இவ்வளோதான் நான் வந்து அந்த சங்கிகளுக்கு சொல்ல முடியும். இந்த பப்ளிக் பைட்லேயும் இன்னும் நிறைய பேர் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கேரக்டர்லாம் வந்தாங்க. 14 வருடம் ஆயுள் தண்டனை கைதி ஒருத்தர் சந்தித்தோம். நாங்கள் பாட்டுக்கு ஓரமாக பப்ளிக் பைட் போட்டுட்ருக்குறோம். ஆட்டோ வந்து சல்லுன்னு வந்து பின்னாடி வந்து ஒரு ஸ்கிட் அடித்து நிற்குது. யாரா இது இவ்வளோ ஸ்பீடாக வந்து இப்படி டக்குன்னு பிரேக்கை போடுறாருன்னா, அண்ணா நான் பேசலாமாங்கிறாரு. அவர்கிட்ட மைக்கு கொடுத்தா அவர் சொன்னது என்ன அப்படின்னா, வரிசையாக கொடியாக நட்டிருக்காங்க, இந்த கொடி நட்ட காசுக்கு சாப்பாடு கொடுத்துருக்கலாம்ல, சாமியா வயிறான்னு கேட்டால் எனக்கு வயிறு தான் சார் முக்கியம், அதுக்கப்புறம் தான் சாமிலாம் அப்படிங்கிறாரு. இப்போ மதுரை மக்கள் வந்து இவ்வளோ யதார்த்தமாக இயல்பாக, இவ்வளோ இயல்புன்னா ஒரு சாதாரணமாக எந்த வித அரசியல் பின்புலமும் இல்லாத இந்த மக்களிலிருந்து இந்த வார்த்தைகளை கேட்கும் பொழுது பரவாயில்ல மாறா, நம்ம ஊர் இன்னும் சேஃபாக தான் இருக்குது அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான். இன்னும் பசங்க சரி இதெல்லாம் பெருசுங்க பசங்கள்கிட்ட கேட்போம் அப்படின்ட்டு பசங்கள்கிட்ட போய் கேட்டோன்னா மாநாடு நடக்கிறதே நிறைய பேருக்கு தெரியல. சோசியல் மீடியா பார்த்தோன்னே அவ்வளோதான், எங்கே நடக்குது எத்தனாம் தேதி முடியுதுன்னு கூட தெரியாது அப்படிங்கிறது. எப்போ இந்துக்களுக்கெல்லாம் ஆபத்துன்னு சொல்கிறாங்களே அதை பற்றி என்ன சொல்கிறீங்கன்னா, அதை தானே நாங்களும் தேடுறோண்ணே, யாருக்கு யார்கிட்ட இருந்து ஆபத்துன்னு எங்களுக்கே தெரிலண்ணே, இது என் ஃப்ரெண்டு கல்யாணம், முஸ்லீம் தான், அங்கே தான் வந்திருக்கிறேன் அப்படிங்கிறான். இன்னொரு ஒரு வார்த்தையை அனைவருமே பயன்படுத்துகிறாங்க மதுரையில், எல்லாமே பழக்க வழக்கம் தான், ஜாதி மதம்லாம் கிடையாது, நட்பாக பழக்கம் தான், இவன் என் ஃப்ரெண்டு முஸ்லீம் தான் அப்படின்னு பேட்டியில் இருக்கும்போதே அவன் கூட இருந்தது ஒரு முஸ்லீம் பையன், எங்களுக்கு தெரியாது. அதனை விட இன்னும் ஒரு ஒண்டர் என்ன அப்படின்னா, ஒரு ஆண் பெண் ரெண்டு பேரும் பைக்லேயே இருக்காங்க. பைக்கில் வச்சு நாங்கள் அப்படியே பைட்டு போடுறோம். அந்த பைக்கில் இருக்கிறவர் பேசிட்டு இருக்கிறாரு. திருப்பரங்குன்ற இஷ்யூலாம் அவருக்கு தெரியுது. இந்து முன்னணி தெரியுமான்னு கேட்டால் ஆமாம் தெரியுது. எப்படி தெரியும் அப்படின்னு கேட்டால், இந்த மாதிரி திருப்பரங்குன்றத்தில் கலவரம் செய்ய தூண்டியவர்கள் அவர்கள் அப்படிங்கிறத வந்து அவர் பதிவு பண்ணுறாரு. இங்கே எப்படி கலவரம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குதா அப்படிலாம் இல்லைந்தா, இது என் ஒய்ஃபு, இவங்க முஸ்லீம் தான், அவங்க பேர் சையதுலின்னு சொன்னாங்கன்னு நினைக்கிறேன், முஸ்லீம் பேர் சொன்னாங்க. அவங்களும் அதே தான் சொன்னாங்க, இங்கெல்லாம் அப்படி கிடையாது, அப்படி இவ்வளோ சீக்கிரத்தில் வர முடியாது அப்படிங்கிறாங்க. இப்போது எங்களுக்கு வந்து அன்றைய பகல் வந்து வெயிலில் அவ்வளோ தூரம் சுற்றினோம். சுற்றின இடத்துலலாம் நாங்கள் கேட்ட கேள்வி, மதமும் அரசியலும் சேரலாமா? இந்த கேள்விக்கு ஒரு ஆள் கூட ஆ சேரலாம், அதில் என்ன தப்புன்னு கேட்கல. அப்படியே கேட்க மனசில் இருந்தாலும் கூட அதை கேட்கறதுக்கு இந்த தமிழ்நாடு, இந்த தமிழ்நாட்டின் பாரம்பரியம், திராவிட இயக்கங்கள் உழைத்த உழைப்பு அவர்களை அனுமதிக்கவில்லை. அதுதான் உண்மை. ஒரு செல்போன் கடையில் இருக்கிறவர் அதை சொல்லணும்னு நினைக்கிறாரு, ஆனால் அவரால் முடியல. அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, இல்லை அது தப்பு தான், மதமும் அரசியலும் ஒன்றா சேரக்கூடாது, அரசியல் வேறு மதம் வேறு, இதை கலக்கக்கூடாது அப்படின்னு தெளிவாக பதிவு செஞ்சாங்க. அதை முடித்துட்டு அன்றைக்கி அந்த ஃபுல் டே பைட்டு முடித்துட்டு ஈவினிங் வாக்கில் ஒரு 5 மணி வாக்கில் நாங்கள் அந்த மாநாட்டை நோக்கி நெருங்குறோம். அன்றைக்கி தான் அந்த மாநாடு 22ஆம் தேதி. மாநாடு பக்கம் நெருங்க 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 பார்த்தீங்கன்னா கூட்டம் நிறைய வேன்கள். நீங்கள் வந்து லோக்கல் கூட்டம் அதிகமாக இருந்ததுன்னா பைக் அதிகமாக இருக்கும், ஆட்டோக்கள் அதிகமாக இருக்கும், கார்கள் அதிகமாக இருக்கும். ஆனால் நீங்கள் சுற்றி சுற்றி எங்கே பார்த்தாலும் பார்த்தீங்கன்னா பஸ்கள் தான், மினி பஸ்கள் தான் மிக அதிகமாக இருந்தது. அந்த ஒவ்வொரு மினி பஸ்க்கும் ஒரு 20 பேர் 30 பேர்னா அதில் ஒரு 2 பேர் அவங்கள கூட்டம் வந்த கேடர். இப்படி தான் நமக்கு அதில் கணக்கு எடுத்துக்க முடியும். நாங்கள் உள்ளே என்ட்ரியாக போகிறோம். ஒரு குரூப்பு, இளைஞர்கள் குரூப்பு, ஓம் காளி ஸ்ரீகாளி ஓம் காளி ஸ்ரீகாளின்னு ஒரே சத்தம். இது நமக்கு வந்து சம்பந்தமே இல்லாத கோஷமாக இருக்குது. அப்போ வெற்றிவேல் முருகனுக்கு ஆராகரா அதையும் சொல்கிறாங்க. ஆட்டோ உள்ளுக்கு இருந்து பாட்டு ஓடிட்டு இருக்குது, அது உள்ளுக்கு இருந்து ஒருத்தர் சத்தம் போடுறாரு. சில வயசான பெருசுங்களும் மொபைலை வச்சுட்டு அப்படியே வீடியோ எடுத்துகிட்டு இந்த மாதிரி வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா அப்படின்னு போயிட்டு இருக்குது. நாங்கள் பக்கத்தில் நெருங்க நெருங்க ஒரு கூட்டம் வெளியில் வந்துட்டு இருக்குது. இப்போ நானும் அரவிந்தும் பேசுகிறோம், என்னையா கூட்டம் வெளியிலலாம் வருது, நிறைஞ்சிருச்சு போல், உள்ளே போகவே முடியாது போல் அப்படின்ட்டு நினச்சி, அம்மா நம்ம லேடிஸ் தான் வராங்க அதிகமாக, அம்மா என்னம்மா ரிட்டர்ன் போகிறீங்க அப்படின்னா, சாமியை பார்த்தாச்சுப்பா போகிறேன்ப்பா அப்படிங்கிறாங்க.
சாமியை பார்த்தாச்சு போனால் அப்போ பின்னாடி அண்ணாமலை, பவன் கல்யாண் இவங்களெல்லாம் யார் பார்க்குறது அப்படின்ட்டு இன்னும் நெருங்கி போய் பார்த்தோம்னா அங்கே வர்ற கூட்டம் எல்லாமே, குறிப்பாக லோக்கல் வந்த லோக்கல்கள் எல்லாருமே அந்த அறுபடை murugan அதை தரிசனம் பண்ணிவிட்டு அப்படியே பின்னாடி ரிட்டர்ன் வந்துடுறாங்க. அப்படி இல்லைன்னா சிலர் வேனில் வந்தவங்க கூட அதை பார்த்துட்டு நைஸாக வேனுக்கு போயிடுறாங்க. இவர்கள் என்ன செய்கிறார்கள் அப்படின்னா, போய் சீட்டில் உட்காருங்க, சீட்டில் உட்காருங்க, சீட்டில் உட்காருன்னு அரை மணி நேரத்துக்கு ஒரு தடவை அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. அவர்கள் சொல்லபடி 2 லட்சமோ 5 லட்சமோ 7 லட்சமோ கிடையாது. தி ஹிந்துவில் வந்து 2 லட்சம்னு போட்டிருந்தாங்க. எதனால் எழுதுனாருன்னு தெரில. அதுக்கப்புறமா காடேஸ்வரன், அண்ணாமலை இவரோட பேட்டியிலெல்லாம் பார்த்தீங்கன்னா 5 லட்சம் பேர் வந்தாங்க, 7 லட்சம் பேர் வந்தாங்க அப்படின்னாங்க. நானும் அரவிந்தும் அங்கே வந்து இருக்கிற செட்டப்பை பார்த்தோம். இருக்கிற செட்டப்பை பார்க்கும்பொழுது ஒரு பாக்ஸ், ஒவ்வொரு பாக்ஸுக்கும் ஒரு 1500 சேர், ஒரு 5 பாக்ஸ் இப்படி, அப்புறம் 15 ஒரு ரோ இந்த மாதிரி இருக்குது. நீங்கள் எவ்வளோ கூட்டி கழித்து பார்த்தாலும் ஒரு 70,000லேருந்து 90,000 சீட்டு இருக்கும். அவ்வளோதான் மொத்த சீட்டு. இந்த மொத்த சீட்டில் பின்னாடி ஒரு 3-4 பாக்ஸ் காலியாகவே தான் கிடந்தது. நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்க, சங்கிகள் நடத்துகிற இடத்துல போய் அங்கே போய் ஒரு ரீல்ஸ் போட முடியுமா? ஒரு ரீல்ஸ் ரெடி பண்ண முடியுமா? அவங்கள கிண்டல் அடித்து பாடி எடுக்க முடியுமா? நாங்கள் எடுத்தோம், அங்கே வச்சு எடுத்தோம், காலி சேரோட அங்கே வச்சு எடுத்தோம். அப்போ தான் வந்து அவர் நயினார் நாகேந்திரன் ஒரு பாட்டு பாடி எல்லாத்தையும் உற்சாகப்படுத்தினார், காமெடி பண்ணி வச்சுருந்தார். அவர் பாட்டு பண்ணது எங்களுக்கும் உற்சாகம் வந்துருச்சு. நாங்கள் அப்படியே காலி சேர் பக்கம் போனோம். நான் காலி சேர் பக்கம் நான் வந்து ஒரு பாட்டு பாடினேன். என்ன அப்படின்னா, நான் மாநாடு பார்க்க வந்தேன், காலி சேரை பார்த்து நின்றேன், நீ ஓட்டு வேண்டும் என்றால் மதுரை மக்கள் ஓட ஓட மிதிப்பார் அப்படின்னு ஒரு பாட்டு பாடுறேன். அவர் ரீல்ஸ் இருக்கார். நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்கள், அவ்வளோ கூட்டம் இருந்தது அப்படின்னா இதை நாங்கள் செய்ய முடியுமா? என்னை அங்கே எங்களுக்கு 2 பேர்த்தையும் அங்கே வச்சு பொறிச்சிருப்பாங்க. அங்கே அவ்வளோ கூட்டம் கிடையாது. இந்த ட்ரோன் ஷாட்டு கூட எப்படி வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லைவில் பார்க்குறாங்க. ட்ரோன் ஷாட் எல்லாமே கரெக்டாக எங்கே சேர் காலியாக இருக்குதோ அது வரைக்கும் வந்துட்டு அப்படியே திரும்பி விட்டுறாங்க. ஏன்னா நான் உடனே அங்கேருந்தே போஸ்ட் போடுறேன். ஒரு 5:30 மணி போல் நான் அங்கேயே ஃபோட்டோ எடுத்து இவ்வளோ சேர் காலியாக இருக்குதுன்னு ஃபேஸ்புக்கு சோசியல் மீடியாவில் ஒரு போஸ்ட் போடுறேன். அதில் கமெண்ட்டில் வந்து கேட்குறாங்க ஃப்ரெண்டு, அவர் ஒரு முன்னாள் சங்கி ஆதரவாளர், அவர் கேட்குறாரு, லைவில் நான் பார்த்தனே அப்படிங்கிறாரு. லைவில் அவன் கேமரா எவ்வளோ போகணுமோ அவ்வளோதான் நான் லிமிட்டாக வச்சுருக்கான், எல்லாத்தையும் விபரமாக செய்கிறான். இதற்கடுத்து நாங்கள் அந்த என்டிஆர் 5, 5:30 நேரத்தில் தான் காடேஸ்வரன் பேசிட்டு இருக்கிறாரு. அரசியல் பேசக்கூடாது அப்படின்னு சொன்ன நீதிமன்றம் அறிவுறுத்தலின்படி அவர் நாங்கள் போகும்பொழுது அவர் பேசிகிட்டு இருந்தது என்ன அப்படின்னா, திருமாவையும் யார் சேகர்பாபையும் போட்டு அவர் பேசிகிட்டு இருந்தார். திருமாவுக்கும் சேகர்பாபுக்கும் murugan மாநாட்டில் என்ன வேலை? அவர்கள் அரசியல்வாதிகள், உன்னை அரசியல் பேசக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் ரொம்ப சிம்பிள் அப்படின்ட்டு அவர் அடுத்ததாக ஒன்று சொல்கிறார். என்ன சொல்கிறார் அப்படின்னா, இந்த இயக்கம் 20-30 பேரோடு அங்கே ஆரம்பிக்கப்பட்டது, ஆனால் இன்றைக்கு இத்தனை ஆயிரக்கணக்கில் வந்து சேர்ந்துருக்காங்க அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் அத்தனை ஆயிரம் பேரும் வந்து கட்டாயம் அவர்களுடைய கேடர் இல்லை, அது எல்லாமே வந்து முருக பக்தர்கள் தான். நாங்கள் பேசின வரைக்கும் அத்தனை பேர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, சாமி பார்க்க வந்தோம். ஈவன் அண்ணாமலையை கூட யாருன்னு தெரியாதுன்ட்டாங்க. நிறைய பேர் சொன்னாங்க அண்ணாமலையா தெரியாதுங்க. அண்ணாமலை பேசிட்டு இருக்கும்போது வெளில போயிட்டு இருக்காங்க. அண்ணாமலை பேசுறது கேட்கலன்னா அது யார் அப்படின்னு கேட்குறாங்க. இதுதான் அங்கே நடந்த ஒரு உண்மையான கண்டிஷன். அப்புறமா அந்த ஸ்டேஜில் பேசுனது எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், அது நீங்கள் லைவில் பார்த்துருப்பீங்க. அது பிரச்சனைக்குரியாக இருக்குது. நான் மறுபடியும் சொல்கிறேன், இந்த நீதிமன்றம் அறிவுறுத்தல் படி காவல்துறை வந்து எந்த ஸ்டெப்புமே எடுக்கலை. அவர்கள் வந்து அங்கே பேசுனது அரசியல். அதுவும் சூரசம்ஹாரம் செய்வோம்னு ஒருத்தர் பேசியிருக்காரு. அரபிய நாட்டிலிருந்து வந்த மதம் அப்படின்னு இன்டைரக்டாக இஸ்லாமியர்களை குறிவைத்து பேசியிருக்காரு. இது எதையுமே கண்டுகொள்ளாமல், அதாவது காவல் நிலையமே அது தானாக முன் வந்து வழக்கு போட்டிருக்கலாம். அதற்கு வந்து வாஞ்சிநாதன் தோழர்களும் அவருடைய இருந்த அந்த மத நல்லிணக்க கூட்டமைப்பும் சேர்ந்து ஓடி தான் அங்கே வந்து இதுக்கான வழக்கை வந்து பதிவு செய்யப்படுகிறது. அதே Nikitha மேடம் சொன்னாங்கன்னா இங்கே எல்லாமே நடந்துட்டு இருக்குது. டிஎஸ்பி கேட்குறாரு, போலீஸ்காரன் போய் 5 பேரை 6 பேரை போய் ஒருத்தரை அடித்து கொல்ற அளவுக்கு நடந்துட்டு இருக்குது. ஆக அங்கே நடந்த அண்ணாமலை பேசிட்டு இருக்கும்போது நாங்கள் வந்து பைட்டு அடிக்க ஆரம்பிச்சோம். ஏன்னா நிறைய பேர் கலைய ஆரம்பிச்சிட்டாங்க. அது ஒரு ஃப்ளோட்டிங்காகவே இருந்துச்சு, யாருமே நிரந்தரமாக ஒரு இடத்துல உட்காரல. அதுலேயும் ஒருத்தர் வந்து ராமர் கொடியை தூக்கிட்டு வந்தார். எங்கேருந்துப்பா வாரங்க கேட்டால் அவரும் இது வந்து அயோத்திலேருந்து எட்டு வந்ததுங்க அந்த கொடி, அங்கே வாங்கினது, விஸ்வ இந்து பரிஷத், பேர் அட்ரஸ் முதற்கொண்டு சொல்கிறாரு. இன்னும் பின் நம்பர் மட்டும்தான் கொடுக்கல, அவ்வளோத்தையும் அப்படி சொல்லிட்டு போகிறாங்க. நாங்கள் இங்கேருந்து வரோம், என்னது இந்த பொறுப்பு, இதெல்லாம் சொல்லிட்டு போகிறாங்க. அவர்களுக்கு அதில் அவ்வளோ பெருமை. சரி, அப்படி இவர்களிடம் நாம் பேசிகிட்டே இருந்தோன்னா உள்ளே இருந்தோன்னா வேலைக்கு ஆகாது, கொஞ்சம் வெளியில் வரும். ஏன்னா நிறைய பேர் கிளம்பி போயிட்டே இருக்கிறாங்க. எங்கே போகிறீங்க, ஏன் போகிறீங்கன்னு கேட்போம் அப்படின்னு கேட்குறப்ப தான் இந்த விஷயங்கள் அவங்களுக்கு யாருக்குமே, பொதுமக்களுக்கு வந்திருந்த முருக பக்தர்களுக்கு அண்ணாமலை குறித்தோ பவன் கல்யாண் குறித்தோ நயினார் நாகேந்திரன் குறித்தோ எந்த அக்கறையும் இல்லை. ஆனால் நாங்கள் அப்பாவிகளை எடுத்த பேட்டிகளை நாங்கள் வெளியே விடலை. சொல்லப்போனால் அவர்களுக்கு கந்த சஷ்டி கவசமும் அதிகமாக தெரியலை, அப்புறமா இந்த சனாதனம் இந்த மாதிரி கேள்விகள்லாம் நிறைய கேட்டோம். ஆனால் அவர்கள் எல்லாமே என்ன கேட்டால் அவங்க விக்டிம்ஸ், அவங்க வந்து பாவம் முருகனை பார்க்க வந்தோம். இப்போ உங்கள் ஊரில் வந்து கன்னியாகுமரியில் விவேகானந்தரை பார்க்க போவோம், நான் வர்ற மாதம் இத்தனாம் தேதி பஸ்ஸு நாமளே அமைச்சிருவோம், நீ ஒன்றுமே செய்ய வேண்டாங்க்கா, நீ பேசாமல் வா அப்படின்னு நினச்சிவீங்க. எங்கள் அம்மாவே போவாங்க. எங்கள் அம்மா போயிருக்கிறாங்க காசி விஸ்வநாதன் எங்கெல்லாமோ போயிருக்காங்க, பக்கத்து வீட்டுக்காரங்க கூட சேர்ந்துட்டு எங்கள்கிட்ட 2000 3000 வாங்கிட்டு அவங்க கூட போயிட்டு வந்திருக்காங்க. வயசான காலத்தில் அவங்க போகிறாங்க. அதுபோல் தஞ்சாவூர்லேருந்தும் வேலூர்லேருந்தும் இந்த ஊருக்கு வாங்க, இப்படி ஒரு மாநாடு நடக்குது, மாநாடுன்னு சொல்ல அறுபடை முருகனை நீங்கள் ஒரே இடத்துல பார்க்கலாம் அப்படிங்கிறப்போ அவங்க வருவாங்க தானே. அப்படி வந்தவர்கள் தான் அவர்கள். அவர்களை நாங்கள் கழிச்சுட்டு நிர்வாகிகளாக யார் படுறாங்களோ, இல்லை ஓரளவுக்கு இந்த சங்கி கொஞ்சம் டீசெண்டான அதுக்காண்டி எப்படி சொல்கிறது, ட்ரெஸ் போட்டால் தான் டீசென்ட் நான் சொல்ல வரல, பார்த்தா ஒரு அக்மார்க் சங்கி அப்படிங்கிற மாதிரி ஆட்கள்லாம் தேடி தேடி அவர்களிடம் பேசினால் மேடையில் அண்ணாமலை பேசியதற்கும் இவர்கள் பேசியதற்கும் அதிக வித்தியாசம் இல்லை. மேடையில் அண்ணாமலை வந்து இந்த மாதிரி மத நல்லிணக்க கூட்டமைப்பு, நீதிமன்றம் கொடுத்த அறிவுறுத்தல் இதெல்லாம் மனசில் வச்சு அடக்கி பேசியிருக்காங்க. ஆனால் கீழே வந்து அந்த ஒரு செட் ஆஃப் பீப்புள்ஸ் இருக்காங்க, அந்த சங்கிகள், அவர்களுடைய பேச்சு மிக வன்மமானது, மிக கொடுமையானது. இத்தனை நேரமும் எங்களுக்கு வந்து இது எல்லாமே பாசிட்டிவான ஒரு என்ன சொல் ரிசல்ட்டு. மக்கள் வந்து முருகனை மட்டும் பார்த்துட்டு திருப்பி போகிறாங்க. மதுரை மக்கள் வந்து என்ன சொல்கிறாங்க, இதெல்லாம் ஒன்றும் நடக்காதுப்பா, இங்கே திருப்பரங்குன்றத்தில் என்ன பிரச்சனை ஆனாலும் பரவாயில்ல, இங்கே எதுவும் பிரச்சனையாகாது, நாங்கள் வந்து ஒன்றா மண்ணாக தான் இருப்போம்லாம் அப்படின்லாம் சொல்கிறாங்க. ஆனால் அந்த ஒரு குரூப் ஆஃப் பீப்புள்ஸ் நாங்கள் பேசணுமே, அவர்களெல்லாம் எல்லாரும் இஸ்லாமிய வெறுப்பில் மிக தீவிரமாக இருக்கிறார்கள். இஸ்லாமிய வெறுப்பு மட்டுமல்லாது சக இந்துக்கள் மீது இந்த மாநாட்டுக்கு வராதவங்களாம் துரோகிங்க, இந்து மத துரோகிங்க, இவனுங்க வந்து அயோக்கிய பயலுங்க, இவங்களால தான் இந்த மதம் இப்படி இருக்குது. சரிப்பா, நீ யார்கிட்டருந்து நீ இந்துக்களை காக்கணும் அப்படின்னா நேரடியாக பதில் சொல்ல மாட்டேங்கிறாங்க. ஆனால் அவர்களுக்குள் மிக ஆழமாக மிக அதிகமாக வெறுப்பு உணர்ச்சி வந்து ஊட்டப்பட்டிருக்குது. அது வந்து கிளியராக பதிவாகிருக்குது. இந்த கேடர் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாம் வந்து நினைக்கலாம், ஏன்னா இது ஒரு 2000 3000 பேர் இருப்பாங்க. நான் எனக்கு மறுபடியும் கணக்கு வச்சு சொல்கிறேன், ஒரு பஸ்ஸுக்கு 2 பேர் 3 பேர் கூட்டம் வந்தவங்க இருப்பாங்க. 3 மாதமாக ஒர்க் பண்ணியிருக்காங்க, வீடு வீடாக போய் கேன்வாஸ் பண்ணியிருக்காங்க, இவர்களே செலவும் பண்ணியிருக்காங்க. சில இடத்துல இவர்கள் மிரட்டியும் வந்திருக்காங்க. எப்படி அப்படின்னா, அந்த ஊரில் கோயில் கடை இதெல்லாம் நடக்கும்ல, அதுக்கெல்லாம் இவங்க முன்னாடி பணம் கொடுத்துட்டு இருப்பாங்க. நீங்கள் ஒரு 50 பேர் வந்தால் தான் அடுத்த கடைக்கு நாங்கள் பணம் கொடுக்க முடியும். இந்த மாதிரிலாம் வந்து அவர்கள் வந்து ஒர்க் பண்ணியிருக்காங்க. அதோட கூப்பிட்டு வந்தவர்களை வந்து அந்த ஊர் அந்த அப்பாவி பெண்கள் அவங்கெல்லாம் இருக்காங்களே, அவங்க பாராட்டுறாங்க. என்ன பாராட்டுறாங்க அப்படின்னா, இந்த பையன் ரொம்ப நல்லவர், எங்களை கூப்பிட்டு வந்தார், அறுபடை முருகனே தரிசிச்சாச்சு, அந்த அளவுக்கு அவங்க வந்து ஒரு பேர் சம்பாதிச்சு இது பண்ணிட்டு இருக்காங்க. இந்த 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 நிர்வாகங்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, காடேஸ்வரன் பேசும்பொழுது குறிப்பிட்டார் என்னென்ன அப்படின்னா, 20-30 பேரோட ஆரம்பித்தது ஒவ்வொரு ஊரிலும், இன்றைக்கு இத்தனை ஆயிரக்கணக்கான பேர் அப்படின்னு வந்த பொதுமக்களையும் கவுண்டில் சேர்த்துக்கிட்டாரு. ஆனால் நம்மளோட கேள்வி என்னென்னா, நம்மளோட சிந்தனை என்ன வேணும் அப்படின்னா, இந்த 60,000 70,000 பேர் வந்திருப்பாங்க கூடுதலாக, மிக அதிகபட்சமாக லட்சக்கணக்கெலாம் போக வேண்டாம். இந்த 60,000 70,000 பேரை திரட்டும் அளவுக்கு ஒரு கேடர் பேஸ் அவங்க உருவாக்கியிருக்காங்க. இதை நாம் கவனத்தில் எடுத்துக்கிட்டே ஆக வேண்டும். இதை நம்ம கவனத்தில் எடுக்கலை அப்படின்னா பல்வேறு சிக்கல்களை நாம் இனி எதிர்வரும் காலத்தில் ஃபேஸ் பண்ண வேண்டியிருக்குது. சரி, இவங்களோட முக்கியமான முழக்கம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, வால்போஸ்டர் முதற்கொண்டு தீர்மானம் வரைக்கும் குன்றத்தை காப்போம் குமரனை காப்போம், இதுதான். அப்புறமா இந்து அறநிலையத்துறை மீது நேரடியான தாக்குதல். இந்து அறநிலையத்துறை வந்து இந்துக்கள் கோயிலை கைப்பற்றி வச்சிருக்குது, அதை இந்துக்களுக்கே திருப்பி கொடு. நானும் அந்த விசிக முருகன் கேட்ட மாதிரி அது எந்த இந்துக்கள் அப்படின்னு நாம் கேட்டோன்னா அதுக்கு பதில் இருக்காது. ஆனால் இவர்கள் ஏன் வந்து இந்த கோயில்களை திருப்பி கொடு, யாரிடம் திருப்பி கொடு அப்படின்னு நமக்கு ஒரு கேள்வி வருதுன்னா அது ரொம்ப முக்கியமானது. அதைத்தான் நாம் இனி அடிக்கடி அதிகமாக பேசப்படணும். அதற்கு உதாரணம் தான் சிதம்பரம் தீட்சிதர்கள் செஞ்சுட்டு இருக்கிறது. நம்ம நித்யானந்தா இருக்காரு, அவர் கைலாசத்தில் போய் ஒரு தனியாக ஒரு ஐலாண்டு வச்சு அங்கே கோயில் வச்சு அவர் ஜாலி பண்ணிட்டு இருக்காருன்னா, நம்ம ஊரில் தீட்சிதர்கள், சிதம்பரம் தீட்சிதர்கள் ஒரு கோயிலை வந்து கைப்பற்றி வச்சுக்கிட்டு, நம்மக்கிட்ட அரசியலமைப்பு சட்டம் இருக்குது, பார்ப்பனர் அல்லாத ஒரு அமைச்சரவை இருக்குது, போலீஸ் இருக்குது, நீதிமன்றம் இருக்குது, இத்தனை பேருக்கும் சேலஞ்சாக அவர்கள் ஒரு தனி சாம்ராஜ்யம் நடத்திட்டு இருக்கிறாங்க.
2009 நினைக்கிறேன் ஒரு தீர்ப்பு வந்தது. அதாவது சிதம்பரம் கோயில் வந்து இந்து அறநிலையத்திற்கு சொந்தமானதுன்னு வந்தப்போ 5 வருடங்கள் அப்போ வந்து அங்கே இருக்கிற தெப்பக்குளத்தில் தூர்வாரினா அங்கே வந்து பியர் பாட்டிலும் ரம் பாட்டிலும் விதவிதமான பிராண்ட் பாட்டிலும் ஈவன் காண்டம் கூட அங்கே கிடச்சிருக்குது. அந்த அளவுக்கு அந்த கோயிலுக்கு ஒரு கமலாலயம் மாதிரி அவங்க ஒர்க் பண்ணியிருக்கானுங்க. அதில் இந்த மாதிரி சேட்டை பண்ணிட்டு இருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் அங்கே வந்து குழந்தை திருமணம் நடந்துட்டு இருக்குது. குழந்தை திருமணங்கிறது வந்து சும்மா சாதாரணமாக அப்படி ஈஸியாக நம்ம எடுத்துக்க முடியாது. ஏன்னா நானே பர்சனலாக ஃபேஸ்புக்கில் சோசியல் அக்கௌண்ட்டில் ஒருத்தவங்க மெசேஜ் அனுப்பினாங்க, இந்த ஊரில் சேலத்தில் இந்த ஊரில் ஒரு கல்யாணம் நடக்குது, நீங்கள் வந்து அதை தடுக்கணும் அப்படின்னு எனக்கு கேட்டுக்கிட்டாங்க. சரி அப்படின்ட்டு அங்கே இருக்கிற ஒரு வழக்கறிஞர் ஒருத்தருக்கு வந்து மெசேஜ் அனுப்பினேன். அவங்க போய் பார்த்து தடுத்து நிப்பாட்டினாங்க. கிராமங்களில் வறுமை காரணமாகவோ அல்லது வேறு சில காரணங்களாகவோ அவங்க வந்து இந்த மாதிரி கல்யாணம் நடத்துகிறதே வந்து நம்முடைய சட்டம் வந்து அனுமதிக்கலை. ஆனால் இவர்கள் அதிகாரப்பூர்வமாக ஆளுநர் ரவி வந்தாலும் கூட அவர் முன்னாடியே அங்கே வந்து என்ன நடக்குது, சிறுவர் கல்யாணம் நடக்குது. கேட்டால் அவங்க என்ன சொல்கிறாங்க, இவர் வந்து பூஜை செய்யணும் அப்படின்னா, இந்த பையன் பூஜை பண்ணணும் அப்படின்னா அவனுக்கு கல்யாணம் இருக்கணும், அதற்கான ஒரு சடங்கு அப்படிங்கிறாங்க. ஆனால் உண்மை என்ன அப்படின்னா அங்கே வந்து அதற்கு பின்னால் அந்த உடலுறவும் அதில் தொடர்பு. ஒரு 14 வயது சிறுமிக்கும் 20 வயது ஆணுக்கும், ஒரு 15 வயது சிறுமிக்கும் 24 வயது ஆணுக்கும் அங்கே வந்து கல்யாணம் கட்டி வைக்கப்படுகிறது. அந்த சிறுமிகள் 2 வருடங்களில் ப்ரெக்னென்ட் ஆகி ஒரு குழந்தையும் பெற்றெடுக்கிறார்கள். அதற்கான டெத் சர்டிஃபிகேட் முதற்கொண்டு எல்லாம் இருக்கிறது. இதை அவர்கள் எப்படி ஃபேஸ் பண்ணுறாங்க அப்படின்னா, ஒரு பெயில் வாங்கிட்டு சுதந்திரமாக சுற்றிட்டு இருக்கிறாங்க. சட்டத்தின் அத்தனை லூப்புகளையும் பயன்படுத்திட்டு இருக்காங்க. இந்த பார்ப்பனிய இந்த மேலாதிக்கம் இருக்குது பார்த்தீங்களா, அது இன்னும் அதில் என்னெல்லாம் செய்யுது அப்படின்னா, அங்கே இருக்கிற ஒவ்வொரு சன்னிதானத்தையும் வந்து லீஸ்க்கு விடுறாங்க, குத்தகைக்கு விடுறாங்க. அந்த கோவிலே வந்து ஒட்டுமொத்த குத்தகை. இப்போ அந்த சீஃப் தீட்சிதர் இருப்பார்ல, அவர் வந்து ஏலம் போட்டு தான் எடுக்கப்படுவார். இவங்க கேட்டால் சீட்டு போட்டு எடுத்துக்கிறாங்கன்னு சொல்லுவாங்க. அங்கே எப்படி எடுக்கிறாங்க அப்படின்னா, இந்த தீட்சிதர் வந்து ஒவ்வொருத்தராக ஏலம் கேட்பாங்க. 1000, 2000, 7000 மாதிரி 20 லட்சத்துக்கு லாஸ்ட்டாக இது 2 வருடத்துக்கு முன்னாடி இருந்த தீட்சிதர் வந்து 20 லட்சத்துக்கு ஏலம் எடுத்திருக்காரு அந்த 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 தீட்சிதருங்கிற பதவியை. அதற்கு பின்னாடி அங்கே இருக்கிற ஒவ்வொரு சன்னிதானம் இருக்குது பார்த்தீங்களா, murugan சன்னிதானம், பிள்ளையார் சன்னிதானம், அந்த அம்மன் இந்த அம்மன்லாம் இருக்கலாம். ஒவ்வொரு சன்னிதானத்துக்கும் அதற்கு தக்கன அங்கே ஆக மொத்தமாக அந்த கோயிலே வந்து என்ன சொல்ல, குத்தகைக்கு எடுத்து சாமிகளை குத்தகைக்கு எடுத்து விற்கும் ஒரு பண்டார கும்பல் தான் இந்த பார்ப்பனிய கும்பல். இந்த பார்ப்பனிய கும்பல் தன்னுடைய மேலாதிக்கத்தை நிலைநிறுத்துவதற்காக தான் இந்த கோயில்களை மறுபடியும் மீட்டெடுக்கணும், தான் கைக்குள்ளே வச்சுக்கணும் அப்படின்னு மிக வேகமாக தீவிரமாக இதை வந்து யாரை வச்சு பண்ணிட்டு இருக்குது அப்படின்னா, நம்மளை வச்சு, தலித்களை வைத்து, பிற்படுத்த வகுப்பினரை வைத்து இவங்க என்ன சொல்கிறாங்க, நாமெல்லாம் இந்துக்கள், நம்ம அதிகாரம் போகுது அப்படின்னு சொல்லி நம்மளை வைத்து அதை வந்து செய்கிறதுக்கு உண்டான வேலைகளை அவங்க செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இல்லை, இது வந்து தேர்தல் அரசியல் அப்படின்னு மட்டும் சுருக்கிட முடியாது. அந்த பார்ப்பனிய அதிகாரம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த அதிகாரத்தை தொடர்வதற்கான, அந்த அதிகாரத்தை கைப்பற்றுவதற்கான முழு முயற்சி தான் இந்த அறநிலைத்துறையை, இந்து அறநிலைத்துறையை ஒழித்து கட்டுதல் அப்படிங்கிறது. சரி, இவங்களோட யோக்கியதை இது மட்டுமா? இப்போ மட்டும் பார்த்தீங்கன்னா, 100 வருஷத்துக்கு முன்னாடியே கூட கல்வெட்டுகள் இருக்குது. என்ன அப்படின்னா, இவங்க வந்து களவு பண்ணியிருக்காங்க கோயிலில் பூஜை பண்ணிட்டு இருக்கும்போது. சரி, 100 வருஷத்துக்கு முன்னாடி தான் அப்படி தான் இருக்கு, இப்பவும் திருந்திட்டியான்னு பார்த்தா இப்பவும் ஸ்ரீவில்லிபுத்தூரில் குத்து டான்ஸ் போட்டுட்டு இருக்கிறாங்க, ஆபாசமாக டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க. அங்கே வந்து சாமி கும்பிட வந்த பெண்கள் மேலே விபூதி அடித்து, அவங்களும் இந்துக்கள் தானே, அது எந்த இந்துக்கள்? அவங்கள வந்து அவ்வளோ அசிங்கமாக கிண்டல் பண்ணி விளையாடிட்டு இருக்கிறானுங்க. இப்போ இவர்கள் யோக்கியதே இப்படி தான் இருக்கும் பொழுது, இவர்கள் ஆட்சிக்கு வந்தால், இவர்கள் வந்து இந்த மாதிரி அதிகாரத்தை கைப்பற்றினால், இவர்கள் வந்து நம்ம இந்த கோயில்களை கைப்பற்றினால் அடுத்து என்ன நடக்கணும்னு நாம தான் யோசித்து பார்க்கணும். இதில் முடிவாக நம்ம என்ன சொல்லலாம், என்ன என்ன அப்படின்னு பார்க்கலாம்னா, இதெல்லாம் நடக்குமா? திருப்பரங்குன்றம் ஒரு இஷ்யூவை வச்சு நீங்கள் அங்கே வந்து பிஜேபி வளர்ந்துருமா அப்படிலாம் கேட்கலாம். சிக்மங்களூரில் பாபா புதன்கிரின்னு ஒரு மலை இருக்குது. அங்கே வந்து பாபா புதன் பாபா அப்படிங்கிறவர் ஒரு சூஃபி ஞானி, இஸ்லாமியர். அவருக்கும் அங்கே வந்து தத்தரேய பீடம்னு ஒரு பீடம் இருக்குது. அதை வைத்து அங்கே இருக்கிற விஹெச்பி வந்து பிரச்சனை கிளப்புது. என்ன அப்படின்னா, இது மொத்தமும் இந்துக்களுக்கு தான். ஒன்றே என்னது, தத்தரேய ஜெயந்தி யாத்திரை, தத்தரேய ஜெயந்தியை காப்போம், பாபா புடன்கிரி மலையை மீட்போம். சேம் இங்கே வந்து என்னது, குன்றத்தை மீட்போம், குமரனை மீட்போம். இந்த மாதிரி அவர்கள் அங்கே செய்ததை தான் இங்கே செஞ்சாங்க. அப்படி செய்ததற்கு பின்னால் அங்கே பிஜேபி வெற்றி பெற்றிருக்கிறது. ஆனால் இங்கே வந்து வெற்றி பெற முடியாது. என்ன காரணம்னா, இங்கே விதைக்கப்பட்டிருக்க விதையை பெரியார்மண் அப்படிங்கிறத நம்ம ஏற்றுக்கிடலாம். ஆனால் பண்பாட்டு அளவில் ஒரு கேடர் நாம் சொன்னேன், ஒரு கேடர் 60,000 70,000 பேரை இன்றைக்கி தீட்டி திரட்டிங்க கொண்டு வந்திருக்கானே, அந்த அதுலேருந்து ஒரு 2 பேராவது அதில் உள்ளே போவானா இல்லையா? அவனை பிரெயின் வாஷ் பண்ணுவானா இல்லையா? அவன் இன்னும் ஒரு 4 பேரை பிரெயின் வாஷ் பண்ணுவானா இல்லையா? அவனுக்கு ஈக்குவலாக நாம் இங்கே என்ன பண்ணிகிட்டு இருக்கோம் அப்படிங்கிறது ரொம்ப கேள்விக்குரியதாக இருக்குது. அப்போ இந்த பார்ப்பனிய மேலாதிக்க கும்பலை அடித்து நொறுக்கிறதுக்கு நாம் அடுத்து என்ன செய்ய போகிறோம்? நம்மளுடைய வேலை திட்டம் என்னவாக இருக்க போகிறது? நாம் கிரவுண்டில் எந்த அளவு இறங்கி ஒர்க் பண்ண போகிறோமோ அதுதான் அவர்களை வந்து ஒருவேளை வளர விடாமல் தடுக்க முடியும். ஒன்று கீழே போகும், இல்லைன்னா மேலே போகும். ஆனால் அது அப்படியே இருக்காது. அதை நாம் முன்கூட்டியே கணித்து அதற்குண்டான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும். வாய்ப்பளித்த தோழர்களுக்கு நன்றி.